என் தங்க பிள்ளையே, உன் அப்பன் கருப்பன் என்று உனக்கு ஒரு திடுக்கிடும் செய்தியை தான் கொண்டு வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, நீ பெற்றெடுத்த குழந்தை ஒன்று எப்போது உன்னிடத்தில் இந்த ஒரு திடுக்கிடும் செய்தியை சொல்ல வேண்டும் என்று அதே நேரம் பார்த்து கொண்டிருக்கின்றது. அந்த செய்தி என்னவென்று கருப்பன் புரிந்து கொண்டேன். உன் பிள்ளை சொல்லும் போது நீ திடுக்கிட வேண்டாம் அல்லவா? ஆனால் கருப்பன் முன்கூட்டியே சொல்லி உன்னை ஆயுதப்படுத்த வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். எல்லோருக்குமே தன் பிள்ளையினுடைய வாழ்க்கை ஒரு விஷயம் என்று சொன்னவுடன் ஒரு பதற்றம் வரத்தான் செய்கிறது. ஏனென்றால் இன்று இருக்கின்ற காலகட்டம், இன்று இருக்கின்ற சூழ்நிலை நிச்சயமாக ஒருவரின் மனதில் ஒன்றே விதமான பதற்றத்தை உருவாக்கத்தான் செய்கின்றது. என் பிள்ளை நாம் எப்படி எதிர்கொள்வது, நாம் என்ன சொன்னால் எடுத்துக்கொள்வார்கள் என்று தெரிய முடியாமல் ஒருவருக்கொருவர் இன்று செய்கின்ற சூழ்நிலையில் மனம் பிதறிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் அல்லவா? அப்படி இருக்கும்போது உன்னை தேடி வருவது என்ன, இந்த வாழ்க்கை உனக்கு தருவது என்னவென்று நீ யோசித்து மனமுடைந்து விடாமல் உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ எப்போதும் சரியாக உணர்ந்து அப்பன் சொல்ல வருவதை முன்கூட்டியே உனக்கு புரிந்து கொண்டால் உன்னை சுற்றி வருகின்ற பல துன்பங்களிலிருந்து நிச்சயமாக உன்னை மிகப்பெரிய தீர்வு கிடைத்துவிடும். ஒரு கஷ்டம் உன்னை தேடி வருவதற்கு முன்பாகவே அதற்குரிய தீர்வினை இந்த கருப்பன் உனக்கு தந்து விடுகின்றேன் என்பதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, நாம் நினைப்பது அதை போலெல்லாம் இந்த வாழ்க்கையில் எல்லோருடைய மனதும் இருப்பதில்லை. நாம் யோசிப்பதை போலெல்லாம் எல்லோரும் சிந்திப்பதில்லை. நம்மை சுற்றி என்ன நடக்கிறது என்பதையும் உணர்ந்து நம்மை தேடி வருகின்ற இந்த நாட்கள் எப்போதுமே நமக்கான மகிழ்ச்சியை தெரிந்து எப்போதும் நான் நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள் எல்லாம் நம்மை சுற்றி மிகவும் குறைவுதான். நம்மோடு இருப்பவர்களை ஏன் நாம் பெற்ற குழந்தைகள் நாம் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நினைத்து மற்றவர்களை எல்லாம் எப்படி நாம் கணக்கில் சேர்க்க முடியும்? என் குழந்தையே, அதனால் நீ பெற்றெடுத்த பிள்ளையினுடைய மனதில் இருக்கின்ற ஒரு செய்தியை நான் சொல்ல வந்திருக்கின்றேன். எதிர்காலத்தை பற்றிய பயமில்லாமல் என்ன நடக்கும், எது நடக்கும் என்பதை பற்றி எல்லாம் எண்ணம் இல்லாமல் எது வந்தாலும் அவர்களை காப்பாற்றுவதற்கு நீ இருக்கிறாய் என்கின்ற ஒரு நம்பிக்கையில் அவர்களின் பயணத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. எந்த இடத்தில் இந்த பயணம் நிற்க நினைத்தாலும் தொடங்கிவிட நீ இருக்கின்றாய் என்பது அவர்களுடைய எண்ணமாக இருக்கின்றது.
ஏன் இதையெல்லாம் இவர்கள் செய்ய வேண்டும் என்றால் நம்மை பெற்றது அவருடைய கடமைதானே என்று நினைக்கின்றாய். என் குழந்தையே, பொதுவாக இன்று இருக்கின்ற பிள்ளைகள் எல்லோருடைய மனதிலும் ஒரு எதிரும் புதிருமாக அல்லவே ஓடிக்கொண்டிருக்கின்றது. என்ன நடந்தாலுமே அதை சரியாகவோ இந்த வாழ்க்கைக்கு இது தேவையா என்பது எல்லாம் இவர்கள் பேசியதையெல்லாம் நான் அனுபவித்து விட வேண்டும். இந்த வாழ்க்கை நமக்கு கொடுப்பதையெல்லாம் நாம் சந்தோஷமாக அனுபவிக்க வேண்டும். நமக்கு கிடைத்திருக்கின்ற இந்த வாழ்க்கையை நாம் எப்போதும் நமக்கான மன நிறைவை பெற்றிருக்க வேண்டும் என்று சொல்லி அதே போலதான் ஒவ்வொரு விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் நடக்கிறது என்பதையும் நம்முடைய சூழ்நிலையை நமக்கு தெரியப்படுத்துகின்றது. இந்த மனநிலை என்னவென்று நமக்கு தெரிகின்றதல்லவா? அப்படி இருக்கும்போது கையாள்வது சற்று கடினமாகத்தான் இருக்கின்றது. இவர்களை எல்லாம் எப்படி கையாள்வது என்று தெரியாமல் என் குழந்தை நீ மனபகத்தோடு இருக்கின்றாய். உன் அப்பன் கருப்பன் என்று உனக்கு சொல்ல வந்திருக்கின்ற இந்த விஷயத்தை நீ முதலில் சரியாக புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு இந்த வாழ்க்கையில் என்ன கொடுக்கிறது, எது கொடுக்கிறது என்பதை முதலில் புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னோடு நான் இருக்கும் போதும் சரி, இந்த வாழ்க்கையில் உனக்கு நடத்துகின்ற எல்லா விஷயங்களும் சரி, ஏறக்குறைய ஒரு விதமான மதப்பரட்சத்தையும் ஏறக்குறைய ஒரு விதமான ஒரு பய உணர்வையும் உனக்குள் ஏற்படுத்தும், எப்போதும் தந்து கொண்டே இருக்கும். இந்த சூழ்நிலைகளை எல்லாம் எப்படி கடந்துவிட முடியும் என்று தெரியாமல் நீ அங்கும் இங்குமாக அலபாய்ந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த கருப்பன் உனக்கு இது போன்ற செய்தியினை எல்லாம் கொண்டு வந்து தர வந்திருக்கிறேன் என்றால் நீ சரியாக உணர்ந்து விட்டால் போதும். அப்பனுக்கு அதுவே போதும். என் பிள்ளைக்கு ஒரு விஷயத்தை தெளிவுபடுத்தி விட்டேன் என்றால் அது போதும் எனக்கு. நீ நினைத்ததை விடவும் மிக பெரிய விஷயங்கள் அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கு தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கின்றது. எல்லா பிரச்சனைகளையும் கடந்து வருகின்ற உனக்கு ஒரு நொடி பொழுது என் பிள்ளையின் வாழ்க்கை என்றும் உன் காலங்கள் அங்கு செல்லாமல் இங்கு செல்லாமல் அப்படியே தடுமாறி நின்று கொண்டிருக்கின்றது. நாம் என்ன செய்வது, நாம் எப்படி எதிர்கொள்வது என்பது போன்ற ஒரு குழப்பம் உனக்குள் வந்துவிட்டது. நீ எதற்காகவும் வருந்தி நிற்காதே. உன்னை சுற்றி என்ன நடந்தாலும் சரி, இந்த விஷயங்கள் உனக்கு என்ன கொடுத்தாலும் சரி, இதையெல்லாம் சரியாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்து கொண்டிருக்கின்றது.
உன்னை தேடி கருப்பன் சொல்லக்கூடிய இந்த விஷயம் நிச்சயமாக ஒரு வேளை உன் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கலாம். என் குழந்தையே, கவனங்கள் சிதறும் போது முடிவுகள் தவறாகும். அது பெரியவருக்கோ சாத்தியம் என்னும் போது உன்னுடைய பிரச்சனைகள் என்றால் அது நிச்சயமாக கவனிக்க வேண்டும். தடுமாறி உன்னுடைய பிள்ளைகளுக்கு செல்கிறது என்று நீ கண்டுபிடிக்க முடியாத நிலையில் இருக்கின்றாய். ஆனால் அவர்களுடைய சிறு மாற்றங்கள் நிச்சயமாக உனக்கு புரிய வேண்டும். அவர்களுடைய சில விஷயங்களையும் நடவடிக்கைகளையும் நீ கண்காணிக்க வேண்டும். என் பிள்ளையை, அவர்களுக்காக ஒரு விஷயத்தை உன்னை தேடி வந்து சொல்வதற்கு முன்பாகவே நீ கண்டுபிடிக்க போகின்றாய். அது எப்படி தெரியுமா? என் குழந்தையை, இன்றிலிருந்து ஒரு வாரம் அவருடைய நடவடிக்கைகளை சற்று உற்று நோக்கி கவனித்துப்பார். யாரோடு பேசுகிறார்கள், எதை பற்றி பேசுகிறார்கள், எந்த விஷயத்தில் நீ அதிக கவனம் செலுத்துகிறாய், படிப்போ வேலையோ இவர்களுக்கு எந்த அளவில் இருக்கின்றது, இவருடைய சிந்தனைகள் முழுவதும் எதை நோக்கியதாக இருக்கின்றது என்பதை சற்று உன்னிப்பாக நீ கவனிக்க தொடங்கு. அது மட்டுமல்ல, உன்னுடைய கவனங்கள் ஒவ்வொன்றும் இப்படி இருக்கும்போது நீ தேடுகின்ற சில விஷயங்களும் நீ கேட்கின்ற சில விஷயங்களும் அவரிடத்தில் நிச்சயமாக சரியான பதில் உனக்கு கிடைத்து விடாது. ஒரு முறை நீ அவரோடு பேசினால் மட்டும்தான் அவருடைய எண்ணங்கள் என்னவென்று உன்னால் நிச்சயமாக கண்டுபிடிக்க முடியும். ஆனால் மனம் விட்டு பேசாமல் அவர்கள் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனிக்காமல் இருந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய எண்ணம் இப்படி இருக்க அவர்கள் செய்கின்ற செயலையெல்லாம் யார் என்ன செய்தால் நமக்கென்ன என்பது போலதான் செய்ய தொடங்கி விடுகிறார்கள். என் குழந்தையே, இந்த தருணத்தை இனிமேலும் விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த சூழ்நிலைகளை தவிர்த்து விடாதே. கிடைத்த நல்ல வாய்ப்பினை விட்டு விட்டு நாளை அவர்கள் என்ன செய்வார்கள் என்று நீ தெரிந்து கொள்ள முயற்சி செய்தாலும் அது உன்னால் முடியாது. எல்லை மீறி சென்ற பிறகு, நீ கையை மீறி சென்ற பிறகு நீ வருந்துவதில் எந்த பலனும் இருக்கின்றது என்று சற்று சிந்தித்து பார். கருப்பன் சொல்ல வருகின்ற விஷயங்கள் உனக்கு புரிய தொடங்கும். என் பிள்ளையை, அவர்களுக்கு ஒருவேளை எந்த ஒரு விஷயத்தையுமே உன்னிடத்தில் சொல்லாமல் நல்லபடியாகவே நடத்தி கொண்டிருக்கலாம். இருந்தாலும் இந்த நேரம் இதை நீ கவனிக்க வேண்டிய நேரம் அல்லவா? சரியான வயதில் அவர்கள் இருக்கிறார்கள். நாம் இந்த நேரத்தில் அவர்கள் செய்கின்ற சிறு சிறு தவறுகளையும் கண்டுபிடிக்கவில்லையோ அல்லது நாம் கண்டுகொள்ளாமல் இருந்தாலும் நிச்சயமாக அவர்கள் ஒரு நாள் இல்லை ஒரு நாள் தடமாறி செல்லும் போது நீ எவ்வளவுதான் நினைத்தாலும் உன்னால் அவர்களை எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்து மீண்டு கொண்டு வந்துவிட முடியாது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சற்று உன்னிப்பாக கவனி. எதிலோ நாட்டமில்லாதது போல் அவர்களுடைய நடவடிக்கைகள் தோன்றுகிறது என்றால் அது தனக்கு வேண்டாம் என்று ஒரு திடுக்கிடும் செய்தியை சொல்லிவிட வாய்ப்புகள் அதிகம். ஒரு விளையாட்டிலோ அல்லது ஒரு படிப்பிலோ ஆர்வம் இருக்கிறது என்று சொல்லி நீ அதில் அவர்களை ஈடுபடுத்தியிருப்பாய். ஆனால் சில நாட்களுக்கு பிறகு அவருடைய மனதில் மாற்றங்கள் ஏற்பட்டு அது தனக்கு வேண்டாம் என்று அவர்கள் சொல்கின்ற ஒரு நிலை வரும்போது நிச்சயமாக அதனை நீ என்னவென்று உணர்ந்து அவர்களோடு மனம் விட்டு பேச வேண்டும். கோபப்படுவதோ, நாம் இதற்காக எவ்வளவு செலவு செய்கிறேன் என்று சொல்லி காட்டுவதோ நிச்சயமாக பலனை கொடுக்காது. அது உனக்கு எதிர்மறையான விஷயங்களை கொடுத்துவிடும் என்பதை மறந்து விடாதே. என்ன செய்கிறோம் என்பதில் நாம் தெளிவோடு இருந்தால்தான் இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் சரியாக நமக்கு தோன்றும். இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா உண்மைகளையும் என்னவென்று நமக்கு தெரிய வரும். நம்மை சுற்றிலும் ஏதோ விஷயங்கள் வந்து நம்மை பாடாய் படுத்தி எடுத்தது. அது போதும் அல்லவா? இனி எதையுமே எதிர்கொள்ள வேண்டிய ஒரு நிலைக்கு நீ வந்துவிட்டாயானால் உன்னை சுற்றி எல்லாம் நல்லதாகவே நடக்கும் என்பதை சரியாக தெரிந்து கொள்வாய். உன் பிள்ளையின் மனதில் இருக்கின்ற உணர்வுகளையும் நீ புரிந்து கொண்டு நிச்சயமாக அவர்களை இதிலிருந்து நீ மீட்டெடுத்து விடுவாய். இனி என்னாகும் எதுவாகும் என்பதெல்லாம் கலங்காதே. உன்னை தேடி வருகின்ற உண்மைகளை எல்லாம் நிச்சயமாக நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள தயாராக இரு. உன்னை சுற்றி நான் வரும்போது உன் முன்னால் நின்று கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் உனக்குள் விளையாட்டாக தோன்றுகிறது என்றால் நிச்சயமாக நீ எங்கே ஒரு தவறு இழைத்து கொண்டிருக்கின்றாய் என்பதை புரிந்து கொள். என் பிள்ளையை பற்றி எனக்கு தெரியாதா? என் பிள்ளை என்னை மீறி எதுவும் சொல்லாது, சொன்னால் கேட்டு நடக்கும் என்று நீ எளிதாக சொல்லி செல்கின்றாய் அல்லவா? தன் பிள்ளைகளை பற்றி எதுவும் தெரியாது. இத்தனை பேர் தன் குழந்தைகளை இழந்த அவசரத்தில் ஏதாவது ஒரு முடிவுகளை என் பிள்ளை எடுக்கின்ற நிலை கூட எதனால் என்று தெரியாமல் விதி விதுங்கி நின்று கொண்டிருக்கிறார்கள். தம் பிள்ளைகளை காப்பது நமது கடமை அல்லவா? உலகத்திற்கு அவர்கள் சொன்னு கொண்டு வர வந்திருக்கின்றார்கள். அப்படி இருந்தால் நிச்சயமாக உலகத்திற்கு அவருடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் உனக்கு பொறுப்பு இருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு அவர்கள் என்ன செய்தாலும் எது செய்தாலும் சற்று கவனத்தோடு அவர்களை எதிர்கொள்ள வேண்டும். சிறு பிள்ளையாக இருக்கும்போது அவர்கள் அங்கு ஓடினாலும் இங்கு ஓடினாலும் கீழே விழுந்து விடுவார்களோ என்று சொல்லி பின்னாலே ஓடிக்கொண்டிருக்க என் குழந்தை, அப்போது அவர்கள் பெரியவராக ஆகிவிட்டார்கள் என்று நீ எப்படி நம்புகின்றாய்? என் வயதிலிருந்து போது அவர்கள் சிறியவர்கள் தானே. இந்த நிலையில் இந்த வயதில் நீ என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து உன் எண்ணத்தை ஓட விடாமல் நடவடிக்கையில் உனக்கு தானாகவே சந்தேகம் வந்திருக்கும். என் குழந்தையே, என் பிள்ளை ஒன்று போல இல்லை. ஆனால் நல்ல பிள்ளை தீய வழியில் அழைத்து செல்வதற்கும் நல்ல பிள்ளையின் மனதில் தீய எண்ணங்களை விதைப்பதற்கும் இன்று அத்தனை குழந்தைகளும் தயாராக இருக்கின்றார்கள். நாம் சேர்கின்ற இடம் என்ன என்பதையும் பொறுத்து தன்னுடைய குணம் மாறும் அல்லவா? அப்படிதான் இவர்களின் குணமும் மாறி இருக்கின்றது என்பதை நீ மறந்து விடாதே. உன்னை சுற்றி நடக்கின்ற எல்லா விஷயங்களும் நீ முழுமையான கவனத்தை செலுத்து. குறிப்பாக உன் பிள்ளையினுடைய செயல்பாடுகளின் மீது முழுமையான கவனத்தை செலுத்தி கொண்டிருக்கும் போது நிச்சயமாக உனக்கு எல்லாவற்றையும் ஒரு தெளிவு கிடைத்துவிடும். இனி எதற்கெடுத்தாலும் பதறாமல், எது நினைத்தும் வருத்தப்படாமல், உன்னுடைய சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, உன்னுடைய பிள்ளையின் மனநிலைக்கு ஏற்றவாறு அவர்களை புரிந்து கொண்டு நடப்பதோடு பழகி அவர்கள் நினைப்பதையெல்லாம் என்னவென்று அவரிடத்திலிருந்து நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் இந்த இடத்தில் எதையுமே விட்டுவிட வேண்டாம். என் பிள்ளையே, அவர்களுக்கு தெரியாமல் இருக்கின்றதோ இதுதான் தெரிந்த பிறகு அவர்களை நீ விட்டு விடாதே. திடுக்கிடும் செய்தியை அவர்கள் சொல்வதற்கு முன்பாக அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை சற்று உற்று நோக்கி கவனித்து அவர்கள் எந்த இடத்தில் உன்னுடைய உதவி தேவைப்படுகிறது என்பதை அவர்களுக்கு நிறைவாக கொடுத்து அவர்களின் மனநிலையை உன் வசமாக்கி கொண்டு வந்துவிடு. எப்போதும் நாம் அவர்களுக்கு கெடுதல் செய்ய மாட்டோம் என்பதை அவர்களுக்கு புரிய வைக்க வேண்டிய நேரம் இந்த காலகட்டத்தில் இதை விட்டுவிட்டாயானால் அதன் பிறகு எந்த நிலையிலும் நீ நினைத்தாலும் உன் வாழ்க்கை உன்னால் மீட்டெடுக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சந்தர்ப்ப சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து இனி உனக்கு என்ன வேண்டும் எது வேண்டும் என்பதை நீ எப்போதும் பெருமகிழ்ச்சியோடு இருக்க பழகு. உன்னை தேடி உன் அப்பன் கருப்பன் வருவது போல என்னாலும் நான் உன்னை தேடி வந்து உனக்கான நல்ல செய்தியினை தருவேன் என்பதை நீ உணர்ந்து விட்டால் போதும். அப்பனின் அன்பு எப்போதும் உனக்கு பேரதிசயத்தை நடத்தும். கருப்பனின் அன்பு உன் குடும்பத்தை காப்பாற்றும். என் பிள்ளையில் இருக்கின்ற விஷயங்களுக்கு நிச்சயமாக முற்றுப்புள்ளி வைக்கும் என்பதை நீ மறந்து விடாதே. இனி உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரங்களில் நான் சொன்ன சொல்லுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து என் பிள்ளை அதன்படி நீ நடந்து கொண்டாயானால் உன் பிள்ளை ஒருவேளை தவறான பாதையில் செல்லாமல் இருந்தாலும் அது மகிழ்ச்சிதான் அடைவே தவிர அதனால் உனக்கு எந்த வருத்தங்களும் வரப்போவதில்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என்றும் இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்களும் அன்பும் உன்னை தொடரட்டும். என்னாலும் நான் இருக்கிறேன் உன்னோடு என்பதை புரிந்து கொண்டால் அதுவே போதும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.